அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர். எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே இவர் அமைச்சராக பதவி வகித்தவர். ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்திலும் அமைச்சராக இருந்தவர். ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்த கட்சியை வழி நடத்துவர் யார் என்ற குழப்பமும் பிரச்சனையும் வந்த காலத்தில் சசிகலா அம்மையார் தான் பொதுச் செயலராக வர வேண்டும் என்று பல மூத்த தலைவர்கள் அவரை நேரடியாக சந்தித்து வேண்டினார்கள். அதில் இவரும் ஒருவர். சசிகலா அம்மையாரின் ஆதரவாளராக அந்த காலகட்டத்தில் செயல்பட்டார். பிறகு அவர் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தபோது கூவத்தூரில் Edapadi palanisami அவர்கள் முதலமைச்சராக சசிகலா அம்மையார் தேர்ந்தெடுத்த போது அப்போதும் இவர் சசிகலா அம்மையாரின் ஆதரவாளராகத்தான் இருந்தார். அறிஞர் அண்ணா காலத்திலேயே திராவிட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு இவர் பல போராட்டங்களிலும் சந்தித்தவர். குறிப்பாக இந்தி போராட்டங்களிலும் கலந்து கொண்டவர். அதிமுகவில் இப்போது இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களில் இவர் முக்கியமானவர். முன்னாள் அமைச்சர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய தலைவர் ஆயா Ponnaiyan அவர்களின் வரலாறை காணலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான ஐயா Ponnaiyan அவர்கள் 1942ஆம் ஆண்டு திருச்செங்கோட்டில் விவசாய குடும்பத்தில் பிறந்தார். திருச்செங்கோட்டில் பள்ளி படிப்பை முடித்தார். அங்கு அவர் தனது ஆசிரியர்களான குப்புசாமி, சண்முகம் மற்றும் நடேசன் ஆகியோரால் அண்ணாதுரை கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டு பின்னர் அவர் வணிகம் மற்றும் சட்டத்தில் இளங்கலை பட்டப்படிப்பை முடிக்க சென்றார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராகவும் பணியாற்றினார். பள்ளி பருவத்திலேயே திரு Ponnaiyan அவர்கள் மாணவ செயலாளராகவும் இருந்தார். திராவிட சித்தாந்தங்களால் ஈர்க்கப்பட்டு சமுதாயத்தின் மீது அர்ப்பணிப்பு உணர்வையும் தமிழின் பேராற்றலையும் அவர் முன்மாதிரியாக கருதி அறிஞர் அண்ணா அவர்களால் பாராட்டவும் பெற்றார். அண்ணாதுரை அவர்களை தனது பள்ளிக்கு விருந்தினராக அழைத்து அவர் மேலும் அவரின் அன்பை பெற்றார். எம்ஜிஆர் அவர்களின் நாடோடி மன்னன் திரைப்படம் அண்ணாவின் கொள்கைகளை அழுத்தமாக போதித்து பொது வாழ்க்கையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற லட்சியத்தை கொண்டிருந்த அந்த வாலிபரின் மனதுக்குள் கொழுந்துவிட்டு எரிந்த மனதை 1957இல் திமுகவில் சேர வைத்தது. அறிஞர் அண்ணாவுடைய கொள்கைகளும் எம்ஜிஆருடைய திரைப்படங்களும் இவரை திராவிட கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அரசியலுக்கு ஈர்த்தது. திரு மோகன் குமாரமங்கலம், திரு ராகவாச்சாரியாரின் கீழ் ஜூனியர் வழக்கறிஞராக பயிற்சி பெற்றார். தமிழ்நாட்டின் நலன்களை அடக்கியதால் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் முக்கியஸ்தர்களான Annadurai, MG Ramachandran, Nedunchezhiyan, KA Mathiyazhagan ஆகியோருடன் கலந்து கொண்டார். பின்னர் எம்ஜிஆரின் தனிப்பட்ட வழக்கறிஞராகவும் இருந்தார். 1972ஆம் ஆண்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன உறுப்பினர்கள் ஒருவராகவும் சேர்ந்தார். எம்ஜிஆர் மற்றும் ST Somasundaram அவர்களின் நம்பிக்கைக்குரிய விசுவாசிகளில் ஒருவராக இருந்தார்.
1977ஆம் ஆண்டில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததும் முதல்வர் எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக பதவியேற்றார். போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலைத்துறை, சட்டத்துறை மற்றும் கல்வித்துறை, தொழில்துறை, விவசாயத்துறை, விளையாட்டுத்துறை உள்பட பல துறைகளில் இவர் அமைச்சராக பதவி வகித்துள்ளார். இவர் போக்குவரத்து அமைச்சராக இருந்த காலத்தில் தொலைதூர கிராமங்களுக்கும் போக்குவரத்தை விரிவுபடுத்தப்பட்டது மற்றும் தமிழக அரசு இந்திய அரசால் முறையாக வழங்கப்பட்டது. கல்வி அமைச்சராக இருந்த அவர் தமிழகத்தில் பொறியியல் கல்வியை ஊக்குவித்தார். 2001 முதல் 2006 வரை தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் அமைச்சரவையில் இருந்தார். நிதித்துறை, சட்டத்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை மற்றும் உணவுத்துறை அமைச்சராகவும் பணியாற்றினார். முதன் முதலில் 1977ஆம் ஆண்டு திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பிறகு 1980, 1984 மற்றும் 2001 ஆகிய ஆண்டுகளில் திருச்செந்தூர் தொகுதியில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற பெரும் ஆளுமையிலும் அன்பையும் பெற்று விளங்கிய இவர் ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் பல குழப்பங்கள் நிகழ்ந்தது. அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியை யார் வழிநடத்துவது என்ற குழப்பம் வந்தபோது பல மூத்த தலைவர்கள் சசிகலா அம்மையார் தான் வர வேண்டும் என்று அவரிடம் கெஞ்சினார்கள். அதில் பொன்னையனும் ஒருவர். அதேபோன்று ஒரு மனதாக பல மூத்த தலைவர்களின் கோரிக்கையை ஏற்று சசிகலா அம்மையார் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதற்கிடையில் கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடம் இருக்க வேண்டும், அதுதான் எம்ஜிஆர் காலத்திலும் ஜெயலலிதா அம்மையார் காலத்திலும் நடைபெற்றது என்று கூறி அவரே சசிகலா அம்மையாரை முதலமைச்சராகவும் இருக்க வேண்டும் என்றும் ஒரு மனதாக அவர்கள் ஒத்துழைத்து ஏற்றனர். அதில் பொன்னையனும் அவர்களும் ஆதரவாளராக இருந்தார். சசிகலா அம்மையார் முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைப்பதில் ஆளுநர் அவர்கள் காலதாமதம் செய்ததாலும், அதேபோன்று ஜெயலலிதா அம்மையார் மீதுன்ற சொத்து குவிப்பு வழக்கு சசிகலா அம்மையாருக்கும் தீர்ப்பாக வந்ததனால் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தது. அப்போது Admk ஆட்சி கவலம் என்றும் அண்ணா திராவிட கட்சி அவ்வளவுதான் என்ற நிலை ஏற்பட்டது. அப்போது கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து சசிகலா அம்மையார் Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராக்கினார். அதுவரைக்கும் Edapadi palanisami என்றால் யார் என்றே Admk தொண்டர்களுக்கும் பலருக்கும் தெரியாது, தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியாது. அவரை சசிகலா அம்மையார் முதலமைச்சராக்கிய போது Ponnaiyan போன்றவர்கள் சசிகலா அம்மையாரின் தீவிர ஆதரவாளராக இருந்தார்கள். அதே போன்று திரு TTV dhinakaran அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலராக நியமிக்கப்பட்டார். அப்போதும் திரு Ponnaiyan போன்றவர்கள் அதை ஆதரித்தார்கள். இவ்வாறு இருந்த காலகட்டத்தில் சசிகலா அம்மையார் சிறை சென்ற பிறகு ஆர்கே நகர் தேர்தல் வந்தது. திரு TTV dhinakaran போட்டியிட்டார். அப்போது திரு OPS அவர்கள் அதிமுகவுக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்தியதால் இரட்டை இலை முடக்கப்பட்டு இருந்தது. இந்த சூழலில் அதிமுக இரண்டாக பிளவுபட்டதனால் OPS அவர்களுக்கு மின்கம்பம் சின்னமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடும் திரு TTV தினகரனுக்கு தொப்பி சின்னமும் வழங்கப்பட்டது. அப்போது திரு Ponnaiyan போன்றவர்கள் தொப்பி சின்னத்துக்கு பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் தேர்தல் நிறுத்தப்பட்டது. பிறகு Edapadi palanisami அவர்களுக்கும் TTV தினகரனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதிமுக இரண்டாக உடைந்தது. திரு OPS அவர்களும் EPS அவர்களும் இணைந்தார்கள். Opanneerselvam அவர்களுக்கு இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டது. இதனால் இலை மீண்டும் இரட்டை இலை அதிமுகவுக்கு வழங்கப்பட்டது. அப்போது இரட்டை தலைமையையும் திரு Ponnaiyan அவர்கள் ஏற்றுக்கொண்டார். RK நகர் இடைத்தேர்தல் வந்தது. 18 எம்எல்ஏக்கள் திரு TTV தினகரனுக்கு ஆதரவாக பிரிந்தார்கள். அப்போது சுயேட்சை சின்னமான குக்கர் சின்னம் திரு TTV தினகரனுக்கு வழங்கப்பட்டது. RK நகர் இடைத்தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை TTV dhinakaran பெற்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்தித்தது. திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்தது. திரு TTV dhinakaran ஆளுமைமிக்க தலைவர் என நிரூபித்து காட்டினார். அப்போதும் இவர்கள் இரட்டை தலைமை ஏற்றுக்கொண்டுதான் Ponnaiyan அவர்கள் TTV தினகரனுக்கு எதிராக இருந்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை சந்தித்து வருகிறது. திரு Edapadi palanisami அவர்கள் தலைமையேற்ற பிறகு மாபெரும் தோல்வியை சந்தித்து வருகிறது. அதற்கு காரணம் திரு TTV dhinakaran கட்சியை விட்டு விலக்கப்பட்டது, சசிகலா அம்மையாருக்கு எதிராக இவர்கள் பேசியது, கட்சியை விட்டு நீக்கியது போன்ற நடவடிக்கைகளில் முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகள் எதுவும் அதிமுகவுக்கு விழுவதாக இல்லை. அதிமுகவின் பெரும் வாக்கு வங்கி உள்ள சமுதாயமாக இருக்கும் முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்கு வங்கியை அதிமுக இழந்து விட்டது. இதற்கிடையில் திரு Opanneerselvam அவர்களும் கட்சியை விட்டு நீக்கப்பட்டதனால் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் 3 தலைவர்களும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது அந்த சமுதாயத்தின் மாபெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் ஒட்டுமொத்த தென் மாவட்ட தேவர் சமுதாய மக்கள் அதிமுகவுக்கு எதிராக கிளம்பி இருக்கிறார்கள். ஆனால் இந்த சூழ்நிலையில்தான் 2024 பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. மாபெரும் தோல்வியை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடைந்தது. 7 தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. 12 தொகுதிகளில் 3ஆம் இடத்துக்கு வந்தது. பல தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியை விட பின்னுக்கு தள்ளப்பட்டு 4ஆம் இடத்துக்கு வந்தது. இது போன்ற மோசமான தோல்வியை உலக வரலாற்றில் எந்த ஆண்ட கட்சியும் பெற்றதில்லை. அதுவும் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற பெரும் தலைவர்கள் இருந்த கட்சி இவ்வளவு கேவலப்பட்டு போனது இந்த தேர்தலில்தான். இப்போது கூட திரு Ponnaiyan போன்ற முக்கிய தலைவர்கள் இது பற்றி யோசிக்காமல் இருப்பதுதான் ஆச்சரியத்தை அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் ஏற்பட்டுள்ளது. அதிமுகவின் இவ்வளவு படுதோல்விக்கு காரணம் கட்சி பிளவுதான் என்பதை பல தலைவர்கள் சொல்லிய பிறகும், அதிமுக நிர்வாகிகள் கூறிய பிறகும், பொதுமக்கள் கூறிய பிறகும் இன்னும் கட்சி ஒருங்கிணைப்பு பற்றி பேசாமல் Ponnaiyan போன்ற மூத்த தலைவர்கள் இருப்பது வேடிக்கையாகவும் இருக்கிறது, அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. அதிமுக மீண்டும் வெற்றி பெற்று ஜெயலலிதா அம்மையார், எம்ஜிஆர் போன்ற பெரும் தலைவர்கள் கட்சி காக்கப்பட வேண்டுமென்றால் ஒன்றிணைப்பை தவிர ஒன்றுமே இல்லை. சசிகலா அம்மையார், TTV dhinakaran, OPS போன்ற தலைவர்கள், Edapadi palanisami 4 பிரிவுகளாக இருக்கின்ற இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே மீண்டும் வெற்றி பெற முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற நிலைமை இருக்கிறது. இதை Ponnaiyan போன்ற மூத்த தலைவர்கள் உணர்ந்து கட்சி ஒருங்கிணைக்கும் வேலையை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கவும் படுகிறது. கட்சி ஒருங்கிணைக்காமல் இவ்வாறு மீண்டும் தேர்தலை சந்தித்தார் 2026 தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் படுதோல்வியை சந்திக்கும் என்றும், கட்சி சின்னத்தை கூட தேர்தல் ஆணையத்திடமிருந்து இழக்கக்கூடிய சூழ்நிலை வரும் என்றும் அரசியல் விமர்சகர்களும் Admk தொண்டர்களும் பொதுமக்களும் பேசி வருகின்றார்கள். இதை Ponnaiyan போன்ற மூத்த தலைவர்கள் உரிமையாகவும் கடமையாகவும் எடுத்துக்கொண்டு கட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய கோரிக்கையாக இருக்கிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.